தமிழகம் என்பதை மற்ற வட இந்திய மாநிலங்களோடு ஒப்பிட்டு பேசுவது தவறு. நம்முடைய உள்கட்டமைப்பு வசதிகளும் கல்வியறிவு, தொழில் வளர்ச்சி என்பவை எல்லாம் மிக நீண்ட ஆண்டுகளாக தமிழகத்தோடு இணைந்து ஒரு நல்ல வளர்ச்சியை கண்டிருக்கக்கூடிய மாநிலம். நமக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சி அடைந்த மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் கூட பல்வேறு நகரங்கள், சென்னையெல்லாம் ஒரு புராதனமாக இங்கு வளர்ந்திருக்கக்கூடிய நகரம் என்றாலும் கூட நவீன காலத்தில் பல்வேறு நகரங்கள் இந்தியாவிலேயே அசுர வளர்ச்சியடைந்த நகரங்களாக மாறியிருக்கிறது. அப்படி பார்க்கையிலே சென்னை என்பது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வடசென்னை வளர்ச்சிக்கான திட்டம் என ஒவ்வொரு பட்ஜெட்டிலேயும் அறிவித்தாலும் கூட அந்த வளர்ச்சியை இன்னும் கூட அனுபவிக்க முடியாத நிலைமையில் தான் வடசென்னை இருக்கிறது. ஆக சரியான திட்டமிடல் என்பதும் இன்னும் கூட மழை காலத்தில் பார்க்கலாம், எத்தனை முதல்வர்களாக அந்த மழை நீரிலே நின்று சென்னையை ஆய்வு செய்திருக்கிறார்கள் என்று. இன்னும் கூட மழை காலத்தில் அந்த வெள்ளத்தினால் சென்னை நகருடைய மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை ஆயிரம் கோடிகளை செலவு செய்தும் ஏன் சென்னையிலே இன்னும் கூட வெள்ளக்காடாக அது இருந்து கொண்டிருக்கிறது என்பதை ஆட்சியாளர்கள் யோசிக்க வேண்டும். ஆகவே எந்த ஒரு திட்டமிடலும் தொலைநோக்கு பார்வையோடு இல்லாத காரணத்தினால் மேம்போக்கான வளர்ச்சி என்பதை மட்டுமே குறியீடாக கொண்டு அதை பெருமை பேசுகின்ற ஒரு ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சியை நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் கூட தமிழகம் முன்னேறி வர முடியும். அதற்கான ஆற்றலும் அதற்கான சக்தியும் நம்முடைய தமிழகத்திற்கு உண்டு. ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பது அத்தனை மாநிலங்களையும் உள்ளடக்கியது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய இந்திய நாடு வல்லரசாக ஆக வேண்டும் என்பதற்காக பல்வேறு ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை எடுத்திருக்கிறார். அதில் is of doing business, அந்நிய முதலீடுகள் என்று மத்திய அரசினுடைய கொள்கை முடிவின் காரணமாக அதனுடைய பலனை நேரடியாக விரைவாக அனுபவிக்கின்ற சூழலை தமிழகத்தில் மத்திய அரசின் கொள்கைகள் உருவாக்கி இருக்கிறது. ஆக மத்திய அரசினுடைய ஆக்கப்பூர்வமான கொள்கைகளோடு இணைந்து பணியாற்றினால் தமிழக அரசு தமிழகத்தை உண்மையாகவே ஒரு வளர்ச்சி நிலைக்கு எடுத்துச் செல்ல முடியும் என்பது என்னுடைய கருத்து. இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது பல்வேறு தீர்மானங்கள் மத்திய அரசுக்கு எதிராக நிறைவேற்ற இங்கு நிறைவேற்றினார்கள்.
அதில் அவர்களுடைய சித்தாந்தம் சார்ந்த தீர்மானங்கள் என்பது ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கு இருக்கின்ற உரிமை. ஆனால் வக்ஃபு சட்டம் என்பதெல்லாமே மத்திய அரசாங்கத்தினுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கின்ற துறையினுடைய ஒரு சட்ட திருத்தத்தை கூட எதிர்த்து சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றினார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.